ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். நான் what if நீங்கள் வந்து காலையில் தூங்கி எழுந்துக்கிறீங்க. ஸோ எழுந்ததுக்கப்புறம் நீங்கள் அப்படியே உங்கள் வீட்டில் அப்படியே போய் பார்க்குறீங்க, எல்லாரையும் பார்க்குறீங்க. உங்கள் அம்மா இருக்கிறாங்க, உங்கள் அப்பா இருக்கிறாங்க, உங்களுக்கு பிரதர்ஸ் யாராக இருந்தாங்கன்னா பிரதர்ஸ் இருக்காங்க, சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் உங்களை வினோதமாக பார்க்குறாங்க. நீங்கள் போய் கேட்குறீங்க, ஏன் எல்லாரும் என்னை வந்து இப்படி பேய் மாதிரி பார்க்குறீங்க, என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்குமே உங்களை அடையாளம் தெரில. அது எப்படி அடையாளம் தெரியாமல் போகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது ஒரு சைடு ஓரமாக இருக்கட்டும். அதே மாதிரி நீங்கள் ஒரு நாள் காலைல வந்து தூங்கி எந்திரிக்கிறீங்க. எந்திரிச்சிட்டு வந்து வீட்டை விட்டு வெளில போய் பார்க்கும்போது வீட்டுக்கு வெளில ஹிட்லரோட ஆட்சி இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பரவலாக வந்து போயிட்டுருக்கு. அது எப்படி ஹிட்லர் ஆட்சி நடக்கும், ஒன்றுமே புரியலையே, குழப்பமாக இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெல், இந்த மாதிரி சில விஷயங்கள் இந்த உலகத்தில் நிஜமாவே சில பேருக்கு நடந்திருக்கு. ஓகே, சில பேர் இதை வந்துட்டு கனவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் அவங்க இதை வந்து கோட் பண்ணும்போது அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, இதுதான் ஆல்டர்னேட் ரியாலிட்டி இல்லைனா வந்து parallel universe. ஸோ பேசிக்காக இது என்ன alternate reality, parallel universe, already சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சவங்க கூட இருக்கும். இருந்தாலும் நான் ஷார்ட்டாக சொல்லி ஆரம்பிக்க போகிறேன். பட் இந்த வீடியோவில் ஒரு ரெண்டு, ஒரு இல்லை ஒரு மூணு பார்த்துக்கலாம். ஒரு மூணு இந்த மாதிரி வந்துட்டு parallel யூனிவர்ஸை வந்துட்டு போயிட்டு வந்த அவங்களுடைய ஒரு கதையை பார்க்க போகிறோம். இது வந்து நிஜமாவே உண்மையா இல்லை வந்து உருட்டான்றதுக்கு வந்துட்டு அந்த சம்மந்தப்பட்டவங்க தான் வந்து சொல்லணும். பட் இருந்தாலும் வந்து அவங்க சொன்ன கருத்தை நம்ம இதில் பார்க்க போகிறோம். இது உண்மையாக பொய்யான்றது வந்துட்டு இது அவங்களுக்குள்ளே போய் நம்ம வந்து நோண்டி பார்த்தா தான் தெரியும். பட் எனிவேஸ், இது கேட்கறதுக்கு சுவாரஸ்யமாக இருந்துச்சு, ஒரு மாதிரி புதுசாகவும் இருந்துச்சு, ஒரு மாதிரி எங்கேஜிங்காகவும் இருந்துச்சு. அதனால் இதை பற்றி பார்க்கலாம் அப்படின்றதா தான் இந்த பதிவு. ஸோ parallel universe பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த parallel universe, alternate reality, இந்த லியோ படத்தை கூட போட்டாங்க இல்லைங்களா, ஆல்டர் ஈகோன்னு சொல்லிட்டு. அப்படின்னா என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு சின்ன எக்ஸ்பிளேஷன் கொடுத்து நான் வந்து அப்படியே அடுத்து போயிடுறேன். ஸோ பேசிக்காக parallel universe அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது இந்த டைமில் நான் இங்கே உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இதே மாதிரி என்னுடைய இன்னொரு வெர்ஷன் இன்னொரு உலகத்தில் வேறு ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கலாம். மேபி வந்து அங்கேயும் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்திருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது வேலை பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ பேசிக்காக நான் எப்படி இந்த உலகத்தில் இயங்கிட்டு இருக்கணும் இந்த காலகட்டத்தில், அதே மாதிரி என்னுடைய இன்னொரு வெர்ஷன் இன்னொரு உலகத்தில் அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு அங்கே இயங்கிட்டு இருக்கும். இதே மாதிரி எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் யார் யாரோ இருக்கிறீங்களோ எல்லாருக்குமே ஒரு parallel யூனிவர்ஸும் ஒரு ஆல்டர்னேட் ரியாலிட்டியும் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் இந்த ஒரு ஒருன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது ஒன்றா இருக்கலாம், ரெண்டாக இருக்கலாம், ஆயிரமாக இருக்கலாம், லட்சமாக இருக்கலாம், எவ்வளோ வேணால் இருக்கலாம். இதுக்கெல்லாம் என்னடா ப்ரூஃப், நீ பாட்டுக்கு உருட்டிகிட்டு இருக்கியா, அடிச்சு விட்றியான்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து இந்த parallel universe alternate reality நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இதை சயின்டிஸ்ட்டு இப்போ வரைக்கும் வந்துட்டு ஆமாப்பா நிஜமாவே இருக்குப்பான்னு சொல்லிட்டு சொல்லலை. ஆனால் இன்னொரு விஷயம், சயின்டிஸ்ட்டு இந்த ஆல்டர்னேட் ரியாலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டும் எங்கேயுமே சொல்ல கிடையாது. இருக்கலாம், ஆனால் வந்துட்டு ஆராய்ச்சிகள் போயிட்டே இருக்குது, இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். ஏன்னா வந்து மனுஷனுடைய அந்த கற்பனைகள் எட்டாத நிறையா விஷயங்கள் இன்னும் வந்துட்டு கண்டுபிடிக்கவே படலை. யாருக்கு தெரியும், ஒருவேளை வந்துட்டு ஆல்டர்னேட் ரியாலிட்டி, இந்த multiverse, parallel யூனிவர்ஸ்லாம் வந்து உண்மையாகவே வந்துட்டு எக்ஸிஸ்டிங் ஒரு விஷயமா இருக்கலாம். சரி, ஓகே.
இதுதான் வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு சமப்பு. இப்போது நம்மளுடைய அந்த கதைக்கு போயிடலாம். நான் திருப்பியும் இன்னொரு தடவை சொல்லிடுறேன், இந்த கதைகள்லாம் வந்துட்டு உண்மை அப்படின்றது அது எந்த ஒரு சான்றிதழுமே கிடையாது. இது அந்தந்த பர்சன்ஸ் வந்துட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் கொடுக்கப்பட்ட சில விஷயங்களை நம்ம வந்து இங்கே அவங்க சொன்னது அப்படியே நம்ம சொல்கிறோம். ஸோ இது வந்து 100% உண்மையா இல்லை பொய்யா உருட்டான்றது அந்தந்த நம்பருக்கு மட்டும் தான் தெரியும். ஓகேங்களா? ஓகே, இப்போது நம்ம வந்துட்டு நம்மளுடைய ஃபர்ஸ்ட் கதையை பற்றி பார்க்க போகிறோம். அவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயான் காத். இயான் காத் அப்படின்றவர் கனடாவை சேர்ந்தவர். ஸோ கனடாவில் இயான் காத், நம்ம வந்து இயான்னு பார்த்தலாம், ரொம்ப இயான் காத்னு பெருசு பெருசாக இருக்குது. ஸோ இயான் கனடாவில் வாழ்ந்துட்டு வராரு. ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டாட்டர் இருக்கிறாங்க, ஒரு சின்ன பொண்ணு இருக்காங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பூனைக்குட்டி இருக்குது. ஸோ ஒரு மாதிரி இந்த ஃபாரினில் பெட்டெல்லாம் வளர்க்குறது ரொம்ப கேஷுவலாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ வீட்டில் குழந்தை, ஒய்ஃபு, ஒரு பெட்டு, லைஃப் வந்து ரொம்ப ஜாலியாக போயிட்டுருக்கு. ஸோ இப்போது அந்த பெட்டுக்கு அந்த பூனைக்குட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூனைக்குட்டிக்கு அப்பப்போ அந்த ட்ரீட்மெண்ட்லாம் கூப்பிட்டு போவாங்களே, இந்த முடி வெட்டி விடுறது, மருந்து மாத்திரலாம் போடுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இயான் அவருடைய பூனைக்குட்டியை அவர் பொண்ணோட சேர்த்து ஒரு டாக்டர்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து கூப்பிட்டு போகிறாரு. ஸோ அப்படி கூப்பிட்டு போகும்போது அந்த டாக்டருக்கும் இயானுக்கும் ஒரு நல்ல ஒரு நட்பு ஏற்படுது. அந்த நட்போட காரணமாக ரெகுலராக அந்த டாக்டர்கிட்டே தன்னுடைய பூனைக்குட்டியை வந்து தலைவர் தூக்கிட்டு போகிறாரு. ஸோ இப்படி எப்படி வந்துட்டு இந்த வயசில் மூத்தவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகும்போது அவங்களுக்கு கீழே பசங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுமே வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்கள்ல, லைக் அவங்க வீட்டுக்கு போகும்போது கூப்பிட்டு போவோம், அவங்க ரெண்டு பேரும் அப்படி ஜெல் ஆவாங்கள்ல. அதே மாதிரி அந்த டாக்டருக்கும் பார்த்தீங்கன்னா 2 ட்வின் டாட்டர்ஸ் இருக்கிறாங்க. டாக்டருக்கு 2 ட்வின் டாட்டர்ஸ், ஸோ 2 பொண்ணுங்க. இந்த பக்கம் நம்ம இயானுக்கு ஒரு பொண்ணு. ஸோ இவரெல்லாம் எப்போல்லாம் மீட் பண்ணுறாங்களோ, மீட் பண்ணும்போது இவங்க 3 பேரும் சேர்ந்து வந்து ஜெல்லாக ஆரம்பிக்கிறாங்க. யார்? நம்ம இயானோட டாட்டரும் அந்த டாக்டரோட டாட்டர்ஸும். ஸோ வந்துட்டு இது வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நல்லா நட்பாக வந்துட்டு மாற ஆரம்பிக்குது. அவங்க ஸ்கூல் ப்ராஜெக்ட்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ ஸ்கூல் ப்ராஜெக்ட்லாம் வந்து சேர்த்து ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க தான் ஹெல்ப் பண்ணால் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. வெளியே எங்கேயாவது போனால் வந்துட்டு இவங்க 3 பேரும் சேர்ந்து வெளியே போகிறாங்க. மேபி இவங்க தான் கூப்பிட்டு போவாங்க. ஸோ அப்படி கூப்பிட்டு போகும்போது 3 பேரும் சேர்ந்து வெளியே வராங்க. அதே மாதிரி வந்து சம்டைம்ஸ் ஸ்கூல்லேருந்து லேட் ஆகும்போது டாக்டர்னால் வராத டைமில் வந்து இயானே அவர் குழந்தையும் அந்த டாக்டரோடைய ட்வின் டாட்டர்ஸையும் வந்துட்டு சேர்த்து பிக்கப் பண்ணி வீட்டிலலாம் விட்டுருக்காரு. ஸோ இவர் பொண்ணுக்கு போர் அடிக்கும் போது அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் ட்ராப் பண்ணி 2 பேரும் ஸோ ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு கெட் டுகெதர் ஃபேமிலியாக தான் வந்து டாக்டரோட அந்த குழந்தைங்களும் ப்ளஸ் இயானோட குழந்தையும் வந்துட்டு ஜாலியாக சின்ன வயசில் சைல்டுஹுட்டை வந்துட்டு கழிச்சிருக்கிறாங்க. சூப்பர். இப்போது எல்லார் லைஃப்லேயும் வந்து ஒரு கட்டம் வரும் இல்லைங்களா? ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்ம வந்து பெருசாக அதெல்லாம் அப்படியே சின்ன சின்ன நம்ம தொடர் அந்த உறவுகளில் சின்ன ஒரு கேப் விழ ஆரம்பிக்கும்ல. ஸோ அதே மாதிரி இந்த உறவுக்குள்ளேயும் ஒரு சின்ன கேப் விழ ஆரம்பிக்குது. அது ஒன்றும் சண்டை அந்த மாதிரிலாம் இல்லை, பட் டைம் அந்த ஒர்க்கு அது இதுன்னு சொல்லிட்டு சில கேப்லாம் விழும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு கேப் விழுந்துருது. விழுந்ததுக்கப்புறம் நாட்கள் வேகமாக ஓட ஆரம்பிக்குது. ஓட ஆரம்பிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா இயானோடைய பொண்ணுக்கு கிட்டத்தட்ட 30 வயசு ஆகுது. ஸோ ஆல்மோஸ்ட் மேரீட் அந்த கண்டிஷனில் அவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த டைமில் திருப்பியும் நம்ம இயான் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் டாக்டரை போய் வந்து மீட் பண்ணுறாரு. அவரோட இன்னொரு பெட்டு புது பெட்டியும் வந்து கூப்பிட்டு போகிறாரு. ஸோ அப்படி கூப்பிட்டு போகும்போது எப்படி டாக்டர் எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அந்த நலம் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயான் வந்து கேட்குறாரு, எப்படி உங்கள் பொண்ணுங்களாம் நல்லா இருக்கிறாங்களா, அவங்களாம் எப்படி ஒர்க்குக்கு போகிறாங்களா, இல்லை வந்து மேரேஜ்லாம் பண்ணி வச்சிட்டிங்களா, பேரன் குழந்தைங்களாம் எடுத்துட்டிங்களா அப்படிலாம் கேட்கும்போது டாக்டர் வந்து சர்ப்ரைஸ் ஆகிடுறாரு. ஆமாம் ஆமாம் நல்லா இருக்கிறாங்க, ஏன் எஸ் நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, உங்களுக்கு எப்படி தெரியும் எனக்கு வந்து 2 பொண்ணுங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே இயானுக்கு ஒரே ஷாக்கு. என்ன டாக்டர் விளாட்றீங்களா, நம்ம தான் சின்ன வயசுல எல்லாரும் ஒட்டுக்கா சுற்றினோம், உங்கள் பொண்ணுங்களை எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுங்களோட பேர்லாம் வந்து சொல்கிறாரு. இதை பார்த்தோன்னா டாக்டருக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி இல்லையே நம்ம எனக்கு ஒன்றுமே அப்படிலாம் ஞாபகமே இல்லையே, நடந்ததுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னோன்னே இயான் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்கிறாரு. என்ன டாக்டரு, உங்கள் பொண்ணுங்க தான் ஸ்கூலுக்குலாம் போகும், நான் கூட உங்கள் பொண்ணை வந்து ஸ்கூல்லேருந்து கொண்டு வந்து விட்டுருக்கேன், அப்புறம் வந்துட்டு என் பொண்ணுங்க, அப்புறம் என் பொண்ணு உங்கள் பொண்ணுங்களாம் வந்துட்டு சேர்ந்து வெளியிலலாம் போயிருக்கிறாங்க, ஸோ ஸ்கூல் ப்ராஜெக்ட்ஸ்லாம் சேர்த்து ஒன்றா வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, ஸோ அப்படிலாம் நடந்துச்சு இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே டாக்டர் சொல்கிறாரு, அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னா. ஏன் வந்துட்டு ஏன் வாய்ப்பு இல்லைன்னு கேட்கும்போது டாக்டர் சொல்கிறாரு, என் பொண்ணுங்க 2 பேரும் வந்து நான் வந்து ஹோம் ஸ்கூலில் தான் வச்சுருந்தேன், அவங்க வந்துட்டு ஹை ஸ்கூல் முடிக்கிற வரைக்கும் அவங்க வந்துட்டு வீட்டிலேருந்து தான் படித்தாங்க, அவங்க எங்கேயுமே ஸ்கூலுக்கே போகல, நான் வெளியும் பெருசாக எங்கேயும் கூட்டே போகல, ப்ளஸ் உங்கள் டாட்டரும் நான் பார்த்ததே இல்லை, எப்படி நீங்கள் இதெல்லாம் சொல்கிறேன்னு கேட்டோன்னே நம்ம இயானுக்கு ஒரே ஷாக்கு. என்னடா வம்பா போச்சு, நமக்கு தான் எல்லாம் மறந்து போச்சா, சரி இது அவருக்கு தான் மறந்து போச்சா, நமக்கு ஏதாவது புதுசாக ஏதாவது ஞாபகம் வந்திருக்கா, இது என்னது ஒரு மாதிரி ஒன்றுமே புரியலேன்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு ரொம்ப அவர்கிட்ட பேசலை, ஒரு மாதிரி மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது, எப்படி அது அவருக்கு தெரியல, என்ன நம்ம தான் அதை கற்பனை பண்ணிக்கிறோமான்னு சொல்லிட்டு நமக்கு டவுட்லாம் வரும் இல்லைங்களா. அந்த டவுட்லாம் வந்ததுக்கப்புறம் சரி இதை எப்படியாவது கிளியர் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இயான் அவருடைய பொண்ணுக்கு வந்து கால் பண்ணுறாரு. கால் பண்ணி, இந்தா அம்மாடி நான் வந்து இது மாதிரி டாக்டர் அங்கிளை போய் பார்த்தேன் அப்படிங்களா, சூப்பர் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் அங்கிள் ட்வின் டாட்டர்ஸ் 2 பேரும் அவங்க பொண்ணுங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களும் நீயும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, அப்போ நான் போய் அவர்கிட்ட கேட்குறேன் இந்த மாதிரி வந்துட்டு எப்படி நல்லா இருக்காங்கன்னு கேட்குறேன். அவர் வந்துட்டு ஷாக் ஆகி வந்துட்டு உங்களுக்கு எப்படி தெரியும்னு என்னையே வந்து கொஸ்டின் பண்ணுறாரு, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இயானோட பொண்ணுக்கிட்ட கேட்கும்போது மேலும் இன்னொரு அதிர்ச்சி வந்து இயானுக்கு வருது. என்ன வருதுன்னா, இயானோடைய பொண்ணும் சொல்கிறாங்க, ஓ அப்படியா, டாக்டர் அங்கிளுக்கு 2 ட்வின் டாட்டர்ஸ் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதை பார்த்தோன்னே இயானுக்கு வந்துட்டு என்னடா நம்ம இந்த சம்மர் படத்தில் விஷாலுக்கு ஒன்றுமே புரியாத மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி இயானுக்கும் ஆகுது, எப்படி என்னை தவிர யாருக்குமே அந்த மெமரிஸ்லாம் வந்துட்டு இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு அவருக்கு சுத்தமாகவே புரியல. ஸோ அதுக்கப்புறம் தான் இது பெருசாக வந்து அவர் டிஸ்டர்பும் பண்ணாமல் அதுக்கப்புறம் விட்டுறாரு. அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு கட்டுரையாக எழுதுறாரு. எழுதுனதுக்கப்புறம் இது மாதிரி வந்துட்டு இந்த parallel universe இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த ரிசர்ச்க்கெலாம் வந்துட்டு இந்த கட்டுரைகள்லாம் வந்து போயிருக்கு. ஸோ இதுதான் வந்து இயானுடைய ஒரு சைடு கதை. ஒரு மாதிரி மர்மமாகவும் ஒரு மாதிரி இதாக இருந்துச்சு இல்லைங்களா. இப்போது நம்மளுடைய மெயின் செகண்ட் கதைக்கு வரணும். இது இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இது வந்து யாரை பற்றினா எமி அப்படின்றவங்க கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 32 வயசு. அவங்க வந்துட்டு ஓஹியோ மாகாணம், அது வந்து யூஎஸில் இருக்குது. ஸோ அங்கே வந்து வாழ்கிற ஒரு பெண்மணி. இவங்க பார்த்தீங்கன்னா வந்து எந்த மாதிரி ஒரு கேர்ள்னா ஒரு மாதிரி ஒரு ஃபேஷனபுளான கேர்ளு, நல்லா படித்த ஒரு பொண்ணு, மாஸ்டர்ஸ் வரைக்கும் முடிச்சிருக்கிறாங்க. வெளி உலகத்தால் ரொம்ப வந்துட்டு கலகலப்பாக ரொம்ப போல்டான ஒரு பொண்ணு பேசிக்காக. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணுற லைஃப்பை வந்துட்டு தனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிற ஒரு பெண்ணு இந்த எமி. சூப்பர். இப்போது எமி கிளம்பி நல்லா போயிட்டுருக்கு, மாஸ்டர்ஸும் முடிச்சிடுறாங்க, நல்ல இடத்துல ஒர்க்குக்கும் வந்துட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் மாதிரி கிடச்சிருது. லைஃப் வந்து செம ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் தூங்கி எந்திரிச்சு கண் முழிக்கிறாங்க. ஸோ கண் முழிச்சு வெளியே வந்து பார்த்தோன்னே, ஆமாம் எல்லாமே வந்துட்டு அவங்களோட அந்த ஓஹியோ மாகாணம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து எல்லாமே கொஞ்சம் வேறு வேறு மாதிரி இருக்குது. எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லைட் ஒரு டிசைனில் இருக்குன்னா லைட் வேறு டிசைனில் அங்கே இருக்குது. ஆனால் அதுதான் அவங்க வீடு தான் தெரியுது, ஆனால் நம்ம வீடு தான், ஆனால் ஒரு மாதிரி செட்டப்லாம் வேறு மாதிரி இருக்கேன்ற மாதிரி அவங்களுக்கு டவுட்லாம் வருது. என்னடா அது ஒன்றுமே புரியலேன்னு சொல்லிட்டு சரி சரி ஓகே நம்ம போய் ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணலாம், ப்ரஷ்அப் ஆகலாம், நம்ம வந்து அடுத்து ரெடி ஆகலாம்னு சொல்லிட்டு போய் கண்ணாடியில் அவங்கள பார்க்கும்போது எமிக்கே பயங்கரமான ஒரு ஷாக்கு. என்ன ஷாக்னா, எமி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. பேசிக்காக அவங்களோட வாழ்க்கையில் அவங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, ப்ளஸ் பாய் ஃப்ரெண்டும் பெருசாக யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போது திடீர்னு எப்படா வயிறு இவ்வளோ பெருசு வீங்கியிருக்கு, நான் எப்படா ப்ரெக்னென்ட் ஆனேன்னு சொல்லிட்டு ஒன்றுமே வந்து எமிக்கு புரியல. ஒரு செகண்ட் அப்படியே ஆடி போயிடுறாங்க. போய் பெட்டில் உட்காந்து ஒரு மாதிரி வேத்து ஊற்ற ஆரம்பிச்சிருது, பரபரப்பாயிடுறாங்க. இது என்ன கனவா, கனவு இது கால்றான்னு கிள்ளி கிள்ளி பார்த்துக்கிறாங்க. ஆனால் வந்து இது நிஜம்தான், அவங்க எதனால் எதுவும் முழிக்கலாம் முடியல, அது கனவெல்லாம் இல்லை, நிஜமாக it's real, it's ஹேப்பனிங்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிய வந்துடுது. சரி என்ன ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு அடுத்து வீட்டை விட்டு வெளியே வராங்க. பார்த்தா அவங்களோட அம்மா இருக்கிறாங்க. அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னடி என்ன இவ்வளோ லேட்டு, தூங்கி எழுந்துச்சு வர நேரமா அது, போய் டக்கு போட்டுன்னு வேலையெல்லாம் பாரு அப்படின்னோடனே இவங்களுக்கும் ஒன்றுமே புரியல. ஏன்னா என்னது அம்மா அப்படிலாம் பேசவே மாட்டாங்க, அம்மா என்ன ஒரு சைஸாக பேசுகிறாங்க, என் ப்ரெக்னன்சியை பார்த்து அம்மா எதுவுமே சொல்லலை, ஏன்னா யாராவது ஏதாவது சொல்லுவாங்களா, எனக்கே ஒன்றும் புரியல, அவங்க இதை கேஷுவலாக எடுத்துக்கிறாங்க, ஒன்றுமே வழங்கலையேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் உடனே அந்த பக்கம் பார்த்தா எமியோடைய ஒரு 3 பிரதர்ஸ் வந்து அங்கே சுற்றிட்டு இருக்கிறாங்க. அதாவது மொத்தம் 4 ஆக்சுவலாக. ஸோ 3 பிரதர்ஸ் வந்து அங்கே சுற்றிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பிரதர் மேலேருந்து வரான். எமிக்கு அதுவும் ஒன்றும் புரியல. ஏன்னா எமிக்கு ரியல் லைஃப்பில் ஒரே ஒரு பிரதர் தான், ஒரே ஒரு ஓல்டர் பிரதர். இங்கே வந்து இன்னொரு 3 எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ மொத்தம் 4 பிரதர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க. என்னடா நடக்குது ஒன்றுமே புரியலன்னு பார்க்கும்போது தான் எமியோட அம்மாவுக்கு ஒரு 3 தடவை வந்து அபார்ஷன் ஆயிருக்கு. 3 தடவை வந்து அவங்களோட கரு கலைஞ்சிருக்கு. கரு கலைஞ்சதெல்லாம் இப்போ வந்துட்டு ரியல் லைஃப்பில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கே, என்ன ஏதாவது பேய் பிடிச்சிக்கிச்சா, இல்லை நான் ஏதாவது ட்ராப் ஆயிருக்கேனா, யாராவது என்னை வச்சு கேம் ஆடுறாங்களா ட்ராமா ஆடுறாங்களா, ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் இப்படியே ஒவ்வொரு நாளாக எமிக்கு வந்துட்டு கழிய ஆரம்பிக்குது. இது யார்கிட்ட சொல்கிறது, இதை சொன்னால் நம்புவாங்களா, எனக்கு ஒன்றுமே புரியலன்ற மாதிரிலாம் வந்துட்டு ஒரு சில நாட்கள் போயிருக்கு. போனதுக்கப்புறம் வந்துட்டு எமியோட ஹஸ்பண்டும் ஒரு நாள் எமியை பார்க்க வராங்க. சோ கால்டு ஹஸ்பண்ட், ஏன்னா இவங்களுக்கு தெரியாது, என் புருஷனா, அப்படியா நீ தான் என் புருஷனான்ற மாதிரி வந்து பார்த்தாங்க. ஆனால் இவங்களுக்கும் இவங்களோட ஹஸ்பண்டுக்கும் பெருசாக வந்து ஒரு குட் டேர்ம்ஸ் இல்லை, ஒரு மாதிரி சண்டையும் அது ஒரு மாதிரி இதாக தான் போயிட்டுருக்கு. அதனால தான் எமி வந்து அவங்க வீட்லேயே இருக்கிறாங்க. அவர் ஒரு மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு பார்த்துட்டு போயிடுறாங்க. இதில் இன்னொரு ஷாக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எமிக்கு ஒரு டாட்டரும் இருக்குது, அதாவது ஆல்ரெடி ஒரு பொண்ணு இருக்குது, அதில் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க செகண்ட் டைமு.
ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு மாதிரி அந்த அவங்களுக்கு அந்த வளகாப்பு மாதிரிலாம் பண்ணுவாங்க, அந்த ஃபங்க்ஷன்லாம் ஒரு மாதிரி நடக்குது. எமி ஒன்றுமே புரியாமல் பேந்த பேந்த முடிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த இதெல்லாம் ஓவர் ஆனதுக்கப்புறம் எமியோட அம்மா வந்து ஒரு நாள் சொல்கிறாங்க, என்ன எமி, ஓகே ஃபங்க்ஷன்லாம் இருந்தது, ஒரு மாதிரி இதெல்லாம் இருந்தால் ரெஸ்ட் எடுத்தது போதும், நீ போயிட்டு உன் வேலையை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, வேலையா, நம்ம என்ன வேலை பார்த்தோம் தெரியலையே, நம்ம படிச்சுட்டு தான் இருந்தோம், இனிமேல் தான் நம்ம வேலைக்கே போகணும், இப்போ அம்மா வந்து வேலை பார்க்க சொல்கிறாங்களே அப்படின்னோடனே, சரி ஓகே என்ன வேலை அப்படின்னு பார்த்தோன்னே, அப்போது மாடெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கு, நீ தான் போய் பண்ணணும், நீ என்னடா இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க, எப்படியோ வந்துட்டு இன்னும் டைம் இருக்குல்ல டெலிவரிக்கு, ஸோ நீ தான் போய் அந்த வேலைலாம் பார்த்தாகணும்னு சொன்னோன்னா எமிக்கு ஒன்றுமே புரியல. மாடு கத்துறதுக்கும் நான் அதை போய் நான் என்ன பண்ணுறேன், முதல்ல அது யார் மாடு, நான் எதுக்கு போய் அதெல்லாம் பண்ணணும்னு பார்க்கும்போது தான் எமியோட அம்மா சொல்கிறாங்க, நீ என்ன எல்லாத்தையும் மறந்துட்டியா, நீ தானே அந்த மாடெல்லாம் பார்த்துப்ப, நீ தான் போய் மேய்க்கணும் போ அப்படின்னு சொன்னோன்னா தான் வந்து எமிக்கு வந்து ஒன்றுமே புரியல. ஏங்க நான் வந்து ஒரு மாஸ்டர்ஸ் படித்த ஒரு பொண்ணு, எனக்கு இன்னும் மேரேஜே ஆகலை, இது என்ன வயிற்றுல குழந்தை இருக்குன்றீங்க, ஆல்ரெடி ஒரு டாக்டர் வேறு இருக்குதுன்றீங்க, எனக்கு 3 அண்ணா இருக்குன்றீங்க எக்ஸ்ட்ரா, நீங்கள் என்னடா வேற என்ன மாதிரி பேசுகிறீங்க, புருஷன் ஒருத்தன் வரான், என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபுல்லாக அவ்வளோ குழப்பம் போயிட்டுருக்கு. ஸோ அந்த குழப்பத்தெல்லாம் தீக்கிறதுக்காக அம்மா கிட்ட வந்துட்டு ஃபஸ்ட்டு கேள்வி கேட்குறாங்க, அம்மா நீங்கள் தப்பாக எடுத்துக்கலன்னா நான் என்ன படிச்சிருக்கேன்றதை நீங்கள் சொல்கிறீங்களான்னு கேட்டோன்னா அவங்க அம்மா சொல்கிறாங்க, எங்கடி நீ படித்த, எங்கே படித்து கிழிச்ச, ஹை ஸ்கூலில் நீ ஒழுங்காக முடிக்கல, ஸ்கூல் கூட நீ பாஸ் பண்ணல, மக்கு மக்குன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா திட்டுறாங்க. உடனே எமிக்கு ஷாக் ஆகிடுது, என்னது ஹை ஸ்கூலே முடிக்கலையா அப்படின்னா உடனே அவங்க அம்மாவை கூப்பிட்டு, சரி இதுக்கு மேலே வந்து பொறுத்தது போதான்னு சொல்லிட்டு, அம்மா அந்த வயசுன்னு உட்காருங்க, நீங்கள் என் அம்மா தான், ஆனால் நீங்கள் என் அம்மா இல்லைன்னு மாதிரி வந்து எச்எஸ் மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் எமி தான், ஆனால் நான் வந்து ஹை ஸ்கூல் ஃபெயில் ஆன எம்இலாம் கிடையாது, நான் வந்து மாஸ்டர்ஸ் வரைக்கும் முடிச்சிருக்கிறேன், எனக்கு வந்து ஒரு பெரிய கம்பெனியில் வந்துட்டு லெட்டர் வந்து ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, இப்போ என்னடானா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 2 பசங்க தான், ஒன்று நான், இன்னொன்று என்னோட அண்ணன், இங்கே பார்த்தா வந்து எக்ஸ்ட்ரா 3 அண்ணங்களாம் வந்துருக்காங்க, உங்களுக்கு அபார்ஷன் ஆன பசங்களாம் நேரில் வந்து சுற்றிட்டு இருக்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலமான்னு சொன்னோன்னே எம்மியோட அம்மாவுக்கும் ஒன்றுமே புரியல, நீ என்னடா என்னமோ பகல் கனவு காண்றியா வளர்றியான்னு கேட்டதுக்கப்புறம் எம்மி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கும் ஓகே சரி எனக்கு நீ சொல்கிறதெல்லாம் என்னமோ ஒரு மாதிரி இருக்குது, பட் எனக்கு எதுவுமே புரியல, சரி நம்ம அதை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் வெளியே போகிறாங்க. அதுக்கப்புறம் எமியை கூட்டிகிட்டு எமியோட அம்மாவும் எமியும் வந்து வெளில சும்மா மார்க்கெட்டுக்கு ஷாப்பிங்லாம் வாங்க போகிறாங்க. அங்கே போகிறாங்க, அந்த பொருள்லாம் வாங்குறாங்க. வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் லேட் ஆயிடுது. அப்போ தான் வந்துட்டு எமி அவங்க அம்மா வாட்சை பார்த்துட்டு, ஐயோ மணி 6 ஆக போதா, வா வா சீக்கிரம் வீட்டுக்கு போகலான்னொன்னே எமி சொல்கிறாங்க, ஏன் என்ன 6 மணி ஆனால் என்ன, ஏன் பயந்து போறேன்னு கேட்டோன்னே, அட லூஸு, ஹிட்லரோடைய படைகள்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்கப்பா, நீ வா நான் வீட்டுக்கு போகணும்னு சொன்னோன்னா எமிக்கு அதுக்கு மேலே ஷாக்கு, ஹிட்லரோட படைகள் வராங்களா, என்ன எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னொன்னே, உனக்கு விஷயமே தெரியாதான், ஓகே தெரியாது இல்லையா, பேசிக்காக அவங்க தான் நம்புறாங்களே அவங்களையும், ஹிட்லரு செகண்ட் வேர்ல்டு வாரை ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னது சிவாஜி செத்துட்டாரான்ற மாதிரி சிவாஜி உயிரோட வந்துட்டாரா அப்படின்ற மாதிரி ஹிட்லரு செகண்ட் வேர்ல்டு வாரை ஜெயிச்சிட்டாரா, ஹிட்லர் என்ன சாவலியா அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லை அப்படின்னா அந்த ஷாக் அந்த ஹூக்லாம் வந்துட்டு அப்படியே மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. உடனே வந்து கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில நாட்கள் இதே மாதிரி ஒரு மாதிரி மிஸ்ட்ரியாகவே போகுது. ஃபைனலி ஒரு நாள் தூங்கி எழுந்ததுக்கப்புறம் திருப்பியும் எமி அவங்களுடைய பழைய உடலுக்கு வந்துடுறாங்க.
இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் அவங்க எந்த தேதி, அதாவது இங்கே ஒரு டைமில் வந்துட்டு இங்கே எஸ்கேப் ஆகி அங்கே போயிருப்பாங்க இல்லைங்களா, அதே டைமில் திருப்பி இங்கே வந்துடுறாங்க. பேசிக்காக இங்கே டைம் மூவ் ஆகலை அவங்க பொறுத்த வரைக்கும். பேசிக்காக அது ஒரு கனவு மாதிரி சொல்லலாம். நம்ம கேட்கும்போது அப்படி தான் இருக்கும், ஒரு கனவு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எமி வந்துட்டு இது கனவெல்லாம் இல்லைங்க, சத்தியமாக கனவுக்கு எனக்கும் வித்தியாசம் தெரியாதா, டெஃபினட்டாக நான் அதை வந்து நான் ஃபீல் பண்ணேன், நான் அங்கே இருந்தேன்னு சொல்லிட்டு அடித்து சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு எமியோட கதை. இதுவும் வெளில வந்து இதுவும் வந்துட்டு பேசப்பட்டுச்சு. ஸோ ஃபைனலாக வந்துட்டு ஒரு கதை, அது ஒன்றும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா. ஸோ அதனால் வண்டியில் விட்டுருவோமே. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கதைகள், இது தாண்டி நிறைய கதைகள் இருக்குது parallel யூனிவர்ஸை பற்றி. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டு நிறைய பேர் போட்டிருப்பாங்க, நீங்கள் ஃப்ரீயாக தான் போய் எடுத்து பாருங்கள். என்னுடைய ஒரு சின்ன ஒரு கருத்து இதை பற்றி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ஸ் அந்த சயின்டிஸ்ட் சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான். ஏன்னா சயின்டிஸ்ட் வந்துட்டு parallel universe மல்டிவர்ஸ்லாம் வந்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு எங்கேயுமே சொல்லவே இல்லை. இருக்குன்னு சொல்ல ஆப்வியஸாக, பட் இருந்தாலும் தியரட்டிக்கல் வைஸ் டெஃபினட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸ்பிரிச்சுவல் சைடாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மாவுக்கு நிறையா டைமென்ஷன்ஸ், நிறையா டெஃபரன்ஷன்ஸ் இருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஏன் இது இருக்கக்கூடாதுன்றது தான் வந்துட்டு ஒரு கேள்வியாக ஓடிட்டு இருக்கு. என்னதான் இருந்தாலும் அது எப்படி ரெண்டும் மீட் ஆகும், இதெல்லாம் பாசிபிளா, அதாவது இங்கே இருந்துட்டு அங்கே போகிறது, ஆண் கூடு விட்டு கூடு போகிற மாதிரி இதெல்லாம் பாசிபிளான்னு கேட்டிங்கன்னா அதுவும் தெரில தான். ஸோ இன்னும் ஸ்டடீஸ்லாம் போயிட்டுருக்கு, இது உண்மையாக பொய்யான்னு வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம இன்றைக்கி ரெண்டு கதை பார்த்தோம். ஒரு மாதிரி உண்மையாக பொய்யோ ஒரு மாதிரி கேட்குறதுக்கு ரொம்ப ஜாலியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. So that's it for today. மீண்டும் நாளை மற்றும் வீடியோ சந்திக்கிறேன். அதுவும் thank you, bye.